ஜீவனுள்ளோர் வாழும் தேசத்தில், பரலோகத்தில் இல்ல, கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாக இருந்தால், கர்த்தர் நினைச்ச கொடுத்துருவார்ல. கர்த்தர் நினைக்கிறாரு, நீங்க விசுவாசிக்கணும். சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூணு, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியா இருந்தாலும் கெட்டு போயிருப்பேன். சில மக்கள் கெட்டு போயிடறாங்க, வாழ்க்கையில் முன்னேறாமல் போயிடறாங்க. சில மக்கள் வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்கள், துன்பங்கள், அதை பார்த்துட்டு சில சூசைட் பண்ணி செத்து போயிடறான். சூசைட் பண்ணிடுறான், நம்ம எதிர்காலமே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேங்க, சோறு இல்லாமல் கூட மூணு நாள் வாழ்ந்துடலாம், தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நேரம் வாழ்ந்துடலாம். ஆனால் நம்பிக்கை இல்லைன்னா ஒரு செகண்ட் வாழ முடியாது. ஒரு செகண்ட் அடுத்த அடுத்த நாள் என்னால் ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னா செத்து போவான். அதனால சொல்கிறேன், நான் உயிருள்ளோர் வாழும் தேசத்தில் கர்த்தருக்கு எனக்கு வைத்திருக்க நன்மைகளை நான் அனுபவிப்பேன் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு, விசுவாசம் இல்லைன்னா நான் கெட்டு போயிருப்பேன். பெருசாக விசுவாசிங்க, நல்லதை விசுவாசிங்க. உங்கள் மனதில் எண்ணத்தில் இது சரியில்லை, அது சரியில்லை, இது குறையா இருக்குது, அது குறையா இருக்குது, இங்கே எனக்கு கடவுள் செய்யலை, அங்கே கர்த்தர் எனக்கு செய்யலை, அதையே எண்ணுனீங்கன்னா அதையே பேசுவீங்க. சில காரியம் சரியா இல்லாட்ட கூட கர்த்தர் நல்லவர், எனக்கு நன்மை செய்வார், இன்னைக்கு இருக்க பிரச்சனை மாறும், நான் அதை பார்க்கல, அதில் அதை வந்து அதில் என் மனதை செட் பண்ணலை. எப்போ பார்த்தாலும் பிரச்சனையை சிந்திக்கிறது, எப்போயோ பிரச்சனையை பேசணும்னா எதை எதை இருதயத்தினால் நிறைஞ்சிருக்கிறதோ அதான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருக்கும். சில காரியம் நெகட்டிவாக இருக்கலாம், அதை பேசாதீங்க, அதை சிந்திக்காதீங்க. வாயையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா வாழ்க்கை மாறிடும். சில காரியம் நெகட்டிவாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை, அதை பேசாதீங்க, அதை சிந்திக்காதீங்க. கர்த்தர் ஏதாச்சும் ஒரு நன்மை செஞ்சிருக்கிறாரா? ஒண்ணுமே செய்யலையா? ஏதோ ஒண்ணு, ஆ அதுக்கு நன்றி சொல்லுங்க. ரோமர் ஒண்ணு சொல்றாரு, அவங்க நன்றி அறியாதனால அவங்களுடைய புத்தி அந்தகாரப்பட்டுச்சுங்கிறது, அவங்க புத்தி இருளடைஞ்சிருச்சுன்னு இருக்கு. கிடைச்ச நன்மைக்கு நன்றி சொல்லிட்டே வாங்க, உங்களுக்கு புத்தி வந்து ஷார்ப்பா இருக்கும். எந்த காலகட்டத்திலையும் குறை முறுமுறுத்துறாதீங்க. நன்மை ஏன் முறுமுறுப்போம்? வர்ற காலம் நல்லா இருக்காது, நல்லதா இருக்கு. நாளை காலைல நல்லா கவனிங்க, நாளை காலைல உங்களுக்கு வந்து பத்து கோடி வரப்போகுது. உதாரணம் தான் சொல்கிறேன், வந்துச்சுன்னா சோத்திரம். அந்த ஒரு கோடியை மற கொடுக்க மறந்துடாதீங்க கத்தருக்கு. ம் காலைல பத்து கோடி, ஒரு பங்களா ஒருத்தர் எழுதி கொடுக்க போகிறாங்க, ஒரு பென்ஸு கார் ஒன்று கொடுக்க போகிறாங்க, ஒரு தோப்பு எழுதி வைக்க போகிறாங்க. எப்படி இருக்கும்? இன்னைக்கு நைட்டு தூ தூக்கு கயிறு போட்டால் செத்து போவீங்க? இல்லை பாசு, சும்மா செத்து பாருங்க பாசுன்னு சொல்லுவீங்கன்னா ஏன்?
பத்து கோடி வீடு எல்லாம் வருது. அப்படி இருந்தால் சாக போறவன் கூட தூக்கி போட்டு வந்துடுவான். ஏன்னா ஒரு எதிர்பார்க்கிறான், நான் அடுத்த நாளை கடத்தணும், என் வாழ்க்கையில நிறைவா வாழணும்னா என்னுடைய எந்த குறைகளையும் மனதில் எடுத்துக்கூடாது. சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த குறைகளை தாண்டி வெளியே போகணும்னா இந்த இருந்தால் தான் அதை மேற்கொள்ள முடியும். ஆனால் சிந்திக்கிறது பேசுகிறதெல்லாம் குறை, அது குறை, இது குறை, இது குறை, அது குறை, குறைன்னா நம்முடைய மனதில் நன்மை குடியே போகாது. உள்ள உள்ள கர்த்தர் வேலை செய்யறதுக்கு இடமே இருக்காது. யார் வேலை செய்வா? பிசாசு நல்லா வேலை செய்வான். பாரு, அங்கே சரியில்லை, இங்கே சரியில்லை, பிள்ளை சரியில்லை, குடும்பம் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, வியாபாரம் சரியில்லை, வாங்குறவன் சரியில்லை, விற்கிறவன் சரியில்லை, எல்லாமே சரியில்லை, கடைசியில் நானும் சரியில்லை அப்படின்றோம். நல்ல காரியங்களை சிந்திங்க. கர்த்தர் கிரியை செய்யறதுக்கு இடம் கொடுங்க. முதல்ல இல்லை வறுமை, அது இல்லை, இது இல்லை, அதை விட்டுருங்க. ரெண்டாவது காரியம், எந்த காலகட்டத்திலையும் உங்களை நொந்துக்காதீங்க. நொந்து என்ன வாழ்க்கை, என்ன இருந்த எண்ணத்தை கண்டோம், ம் உழைச்சி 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 ஒன்றும்லாம் போனதான் மிச்சம்னு உங்களையும் நொந்துக்காதீங்க. ஜெயிச்ச எவனுமே நொந்தது கிடையாதுங்க. யோசேப்பு கதை தெரியும் இல்லையா? யோசேப்பு செல்ல பிள்ளை, அப்பாவுடைய செல்ல பிள்ளை, அப்பாவுடைய கைக்குள்ளேயே வளர்ந்த பிள்ளை. ஒரு நான் அண்ணன் தம்பி குழியில போட்டாங்க. குழியிலிருந்து வெள்ளிக்காய் இருபது வெள்ளிக்காசுக்கு வித்துவிட்டாங்க. அதுக்கப்புறம் போத்திபார் வீட்டில் அங்கே பிரச்சனை. அதுக்கப்புறம் ஜெயிலு. ஜெயிலில் போனால் கூட அங்கே இருக்கிற ரெண்டு பேரை பார்த்து கேட்குறான், ஏன் ஏன் கவலைப்படுறேன்னு கேட்குறான். அப்படின்னா இவன் கவலையாக இல்லைன்னு அர்த்தம். அதாவது வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுறான், சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வாழ்ந்தது குடிசை வீடு. ஜெயிலில் இருந்தால் சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்ல மணி அடிச்சா சோறுறா அப் அப்படின்னு ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா இங்கே தான் இல்லை, பரவாயில்ல எங்கேயாச்சும் சோறு போடுறாங்களே அப்படின்னு இருக்கும். அவன் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழல, ரிச்சான வாழ்க்கை வாழ்ந்தவன். ஒரு ரிச் மேனுடைய பிள்ளை, ஒரு கோடீஸ்வருடைய பிள்ளை அவன். ஆனால் ஒரு நிமிடம் கூட அவன் கவலையாக இருந்து கிடையாதுங்க. கவலையாக இருந்தவனை பார்க்க ஏன் உங்களுடைய முகம் சோர்ந்து இருக்குன்னு கேட்குறான். ஜெயிலே அவனுக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஏதோ ஒரு நன்மை நமக்கு நடக்கும். எப்படி நடக்கும் தெரியாது. கர்த்தர் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நமக்கு வேலை செய்கிறார். எங்கே வேலை செய்யறான்னு தெரியாது, ஏதோ ஒரு இடத்துல எப்படியும் நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கர்த்தர் அடுத்த நாள் காலையில பிரைம் மினிஸ்டர் மாத்தினார் அவனை. இது வந்து கதை இல்லை, நடந்த சரித்திரம் இது. அவனோட வாழ்க்கையில கிரியை செய்யணும் அப்படின்னா என்ன இல்லை, ஏது இல்லை, பாரு ஜெயிலில் சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, ஒரு உப்புக்கு இல்லை, உரப்பு இல்லை.
நிறைய சொல்கிறாங்க, ஜெயிலில் இருந்தோம்னா பெரும்பாலும் முள்ளங்கி சாம்பார் தான் போடுவாங்களாங்க, தெரியலன்னு சொல்கிறாங்க. முள்ளங்கி நிறையா சாப்பிட்டா முட்டு வலி வருங்கிறாங்க. ஒருத்தர் சொன்னார், சித்தா டாக்டர், முள்ளங்கி நிறையா சாப்பிட்டோம்னா முட்டு வலி வந்துடும், அவங்களாம் ஓட முடியாதுங்கிறதுனால முள்ளங்கி நிறையா கொடுப்பாங்கிறார் ஒருத்தர். நீங்கள் நினைக்கிறது மாதிரி இங்கே சாம்பார் போட மாட்டாங்க, ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல கூட குறை சொல்லியோ முறுமுறுத்த இல்லை. ஏன்? ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நல்லது நடக்கும், ஒரு நன்மை நடக்கும்னு எதிர்பார்ப்பு. ஜீவனுள்ளோர் வாழும் தேசத்துல, பரலோகத்தில் இல்ல, கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாக இருந்தால், கர்த்தர் கர்த்தர் கொடுத்தா கொடு, கர்த்தர் நினைச்சா கொடுத்துருவார்ல, கர்த்தர் நினைக்கிறாரு, நீங்க விசுவாசிக்கணும். ஜீவனுள்ளோர் வாழும் தேசத்துல என்னுடைய பார்ட் ஒன்று இருக்கு. என்னுடைய பார்ட் என்ன? விசுவாசிக்கவில்லை என்றால் கர்த்தருடைய நன்மையை அனுபவிக்க முடியாது. அந்த எதிர்பார்ப்பு தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். கர்த்தர் உங்க நன்மை செய்வார், நிறைவு செய்வார், வாழ வைப்பார். அதில் உங்களுக்கு ஒரு களி கூறுதல் இருந்திருக்கணும். உங்களுடைய பரிசுத்தவான்களுடைய நன்மையிலே களி கூறுவார்களாக, எதிர்பார்ப்பார்களாக, சந்தோஷப்படுவார்களாக.